Hello friends, welcome to Samayal Pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், சுட சுட சாதத்துக்கெல்லாம் போட்டு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ருசியான சைடிஷ் ரெசிபி பார்க்க போகிறோங்க. இது செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபங்க. வீட்டில் இருக்க குறைவான பொருட்களை பயன்படுத்தி சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினைந்தே நிமிடத்தில் செய்து முடிச்சிடலாங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த முறையில் நீங்கள் சைடிஷ் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சைடிஷ் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோட நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இப்போ இந்த சைடிஷ் செய்யறதுக்கு மிக்சர் ஜாரில் நல்ல தக்காளி பழம், பழுத்த பழமாக நாட்டு தக்காளியாக கால் கேஜி அளவுக்கு தக்காளி பழம் சேர்த்துருக்கேன். இதில் இந்த சைடிஷ்க்கு தேவைக்கேற்ப கல்லுப்பு அரை டீஸ்பூன் போல் சேர்க்குறேன். இதில் ஒன்றுலேருந்து ஒன்றரை டீஸ்பூன் போல் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. இப்போ தண்ணி எதுவும் சேர்க்காம இதை கொஞ்சம் கொர கொரப்பாக இந்த மாதிரி பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ கடாயில் ஐம்பது எம்எல் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கு. நல்லெண்ணெய் இல்லை கடலெண்ணெய் ரெண்டுத்தில் எது வேணாலும் சேர்த்துக்குங்க. இதில் அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் சீரகம், ரெண்டு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கருவேப்பிலை சேர்த்துட்டு அரைச்சி வச்ச தக்காளியை சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இதில் தண்ணி எதுவும் சேர்க்கலைங்க. நான் அரைச்சி வச்ச தக்காளி மட்டும்தான் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்து மேலே மூடி போட்டு நல்லா ஒரு அஞ்சாறு நிமிஷத்துக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர பக்குவத்துக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இடையில நல்லா கலந்து கலந்து விடுங்க. இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இந்த மாதிரி பக்குவம் வந்திருக்கு பார்த்தீங்கன்னா. இந்த டைமில் கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் போல் நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் ரெண்டு தலை எது வேணாலும் சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி நாட்டு சர்க்கரை சேர்த்து செய்யும் போது அந்த புளிப்பு காரத்தெல்லாம் பேலன்ஸ் பண்ணி நல்ல ருசியை வந்து கூடுதலாக கொடுக்கும். கட்டாயம் இந்த நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் ரெண்டு தலை எது வேணாலும் சேர்த்துக்குங்க. நாட்டு சர்க்கரை சேர்த்து மிக்ஸ் பண்ணி அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் மறுபடியும் வதங்க விட்டுருக்கேன். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வதக்கி எடுத்ததுக்கப்புறம் ஈரத்தன்மைலாம் போய் எண்ணெய் பிரிஞ்சு கரெக்டான பக்குவத்தில் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நல்ல சுருளை வதக்கி எடுத்துட்டிங்கன்னா இந்த சைடிஷ் பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு நாள் கூட வச்சு சாப்பிட்லாம். சீக்கிரம் கெட்டு போகாது. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. வீட்டில் தக்காளி இருந்துச்சுன்னா இன்றைக்கி இது ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபிங்க. இதுக்கு அதிக பொருளும் தேவைப்படாது. சட்டுன்னு ஒரு பதினைந்தே நிமிடத்தில் நம்ம செய்து வச்சுக்கிட்டோம்னா இது ரெண்டு மூணு நாள் கூட வச்சு ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம்.
இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தப்பம் இது எல்லாத்துக்கும் ரொம்ப ருசியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சைடிஷ் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகள் நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தானே அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.